உங்களை உங்களது குறிப்பிட்டாங்க எண்ணங்கள் தொடர்பாக நம்முடைய நீயத்தை தொடர்பாக எவ்வாறெல்லாம் ஒரு அமலை நாம் செய்யும் போது நமக்கு ஏற்படும் மனிதனுடைய யதார்த்தத்தில் அந்த எண்ணங்கள் எவ்வாறெல்லாம் மாறும் அது நன்மையாக திறப்படுவதற்கு மாற்றமாக அந்த எண்ணங்கள் எவ்வாறெல்லாம் மாறும் அதை நாம் எவ்வாறெல்லாம் சரி செய்து கொள்ள வேண்டும் அதனுடைய முக்கியத்துவங்கள் என்ன என்பதையெல்லாம் பார்ப்போம் அதே மாதிரி இந்த எண்ணங்களால் மட்டுமே வெறுமனே எண்ணங்களால் மட்டுமே நாம் அடையக்கூடிய நன்மைகளை தான் பார்க்கலாம் வெறுமனே எண்ணத்தை சரி செய்து கொள்வதன் மூலமாக மட்டும் எண்ணத்தை மட்டும் சரியான எண்ணத்தை வைத்துக் கொள்வதன் மூலமாக அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த அமல்களுடைய பலன்கள் எல்லாம் எப்படி இருக்கும் என்கின்ற ஒரு சில விஷயங்கள் எல்லாம் அதே மாதிரி அதே மாதிரி எப்படி எண்ணங்களால் மட்டும் வந்து சேருமோ அதே மாதிரி அதே எண்ணங்களை நாம் தவறுதலாக ஏற்படுத்திக் கொள்வது போது அதுவே பாவத்திற்கு காரணமாக அமை அந்த எண்ணங்கள் மட்டும் நாம் தவறாக வைத்துக் கொள்கின்ற போது நம்ம உலகத்தில் ஏற்படக்கூடிய அந்த எண்ணத்தின் காரணமாகவே எல்லாம் அந்த பாவத்தை எனக்கு தந்து விடுகின்றான் பார்த்தது ஒருவர் ஒரு பாவம் செய்வதாக எழுதுகிறார் ஆனா அதை செய்யல அப்படின்னா அல்லாஹால அவருக்கு அந்த பாவத்தை எழுதுவது இல்லை ஒன்று நினைக்கிறார் ஒரு பொய் சொல்லலாம் நினைக்கிறார் அல்லது ஒரு நினைக்கிறார் சரிங்களா அல்லது வேற ஏதோ ஒரு மது குடிக்கலாம்னு நினைக்கிறார் ஏதோ ஒரு பாவத்தை அவர் செய்யலாம் நினைக்கிறார் அப்படின்னா அதை செய்யாதவரை அல்லாஹ் அல்லாஹால அவருக்கு அதை எழுதுவதில்லை இன்னும் சில எண்ணங்கள் இருக்கிறது அந்த எண்ணங்கள் உள்ளத்தில் தோன்றி நடந்து இருக்கும் போதே அதற்கான கூலி அல்ல வசாலாக அவர்கள் கொடுத்து வருவார் உதாரணமாக நல்லா வழி குத சொல்றாங்க இதல் தப்பால் முஸ்லிமானி நீ வி இரண்டு முஸ்லிம்கள் தங்களுடைய வாழ்வுகளைக் கொண்டு சந்தித்துக் கொண்டார் அப்படின்னா இரண்டு முஸ்லிம்கள் சண்டை போராட்டம் இரண்டு முஸ்லிம்கள் சண்டை எடுக்கிறார்கள் ஃபல் கார்த்து வல் மக்கப்பூரு சொன்னார்கள் அந்த சண்டை போட்டு ஒருத்தர் இன்னொருத்தர கொலை பண்ணிடுறார் இதுல கொன்னவரும் சரி கொல்லப்பட்டவரும் சரி இருவரும் நரகத்தி அப்படின்னு எல்லா ஒருத்தரும் சொல்றாங்க இதுல கொல்லவரும் சரி கொல்லப்பட்டவரும் சரி ரெண்டு பேரும் நரகத்தி என்று அல்லா வகைத்தவரும் சொல்றாங்க பப்புலுக்கு அதை அறிவிக்க முடியாத சாதி சொல்றாங்க காதல் காத்தி கொல்லப்பட்டவர் அதாவது கொன்னவர் வந்து நரகத்துக்கு போறது சரி அவர் ஒரு அவரோட முஸ்லீமை கொலை செஞ்சிருக்காரு அது ஒரு பாவம் என்ற அடிப்படையில் கொன்னவர் நடகத்துக்கு போறாரு சரி சமாபாலு பத்து கொல்லப்பட்டவர் எதற்காக நடகத்துக்கு போவோம் ஒன்னவரு பாவம் செஞ்சவரு நல்லா அவரே காருங்க ஒரு முஸ்லீமை கொலை செஞ்சிருக்கார் நடகத்துக்கு போறாருன்னு நியாயமானது கொல்லப்பட்டவருக்கு என்ற ரீசன் அவரே நடகத்துக்கு போவோம் பாவையாச்சு கொல்லப்பட்டிருக்காரு அப்படின்னா அவருக்கு ஆவமாச்சு அவரையே நடகத்துக்கு போவோம் அப்படின்னு கேட்குறதுல அவருக்கு சொல்றாங்க கவலை இல்ல அது கேரளா ஹரிசன் அல் ஆ ப துனிக் சாப்பிடிங் அவருக்கும் கொல்லப்பட்டவருக்காக இல்லையா அவருக்கும் அவர் யாருக்கு ஒரு சண்டை போட்டாரோ அவரை கொன்றுவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அவரும் சண்டை போட்டார் இவர்களை எண்ணம் கொல்லத்திற்காக இல்லையா மௌசாசமாக இல்லையா அவர் எந்த எண்ணத்துல அவருக்கு ஒரு சண்டை போட்டார் அப்படின்னா இவனை எப்படியாவது கொன்று சண்டையில இந்த சண்டையில இவனை கொன்றனும் அப்படின்ற எண்ணத்துலதான் இவரும் சண்டை போட்டது என்ன அவருடைய வால் முந்திருச்சு அவ்வளவுதான் எண்ணத்தின் அடிப்படையில் பார்க்கும் ரெண்டு பேருக்கும் சமமா கூறியார் கொஞ்சம் இவர் முந்தி இருந்தார் அப்படின்னா இவர் என்ன செஞ்சிருப்பார் ஆனா அவர் முந்திட்டார் அவர் கொலை பண்ணிட்டார் அதனால அந்த பாவம் அந்த தண்டனை அவருக்கு போனது மாதிரி அந்த எண்ணத்தால் அந்த அவர் எப்படி அவர் இவரை கொல்ல வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் தான் இவர் சங்க போட்டார் அந்த எண்ணத்திற்காக இவருக்கும் அதை கூடிய உண்டு என்று அல்லா அவருக்கு சொல்றாங்க இது எண்ணத்தால் மட்டுமே அவர் அந்த கூடியை பெற்றுக்கொண்டார் ஒருத்தர் கொலை செஞ்சு வாளால எதிரியை வெட்டி அதால நரகத்துக்கு போறார் இன்னொருத்தர் கொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் சண்டை போடுவதன் காரணத்தாலேயே அவர் நரகத்துக்கு போறார் என்று அல்லாவுக்கு சொல்றாங்க இது எண்ணத்தால் மட்டுமே அல்லாவுக்காக அவருக்கு அந்த பாவத்தை எழுதுகிறார் அதே மாதிரி இன்னொரு அதை சொல்ல அவருக்கு சொல்றாங்க இன்னமும் துன்யா அரும்பாக்கி நபர் இந்த உலகம் என்பது நான்கு வகையினருக்கு நான்கு கூட்டத்தாரா அப்படின்னு நல்லா சொல்றாங்க அப்படின்னா எந்த அடிப்படையில் அப்படின்னா பொருளாதாரம் கல்வி இந்த ரெண்டும் கொடுக்கப்பட்டு அதை மறுமைக்காக பயன்படுத்துவதின் அடிப்படையில் நான்கு வகை ஒரு மனிதர்கள் மனிதர்களை நிறைய வகைகளாக பிரிக்கலாம் நிறைய அடிப்படைகள்ல பிரிக்கலாம் அவர்களை ஆனா இந்த இடத்தில் எல்லாம் அவரை தூதர் சொல்ல கல்வியும் பொருளாதாரமும் கொடுக்கப்பட்டு அதை அவர்கள் மறு மறுமைக்காக எப்படி செலவு செய்கிறார்கள் என்பதை பொறுத்து மக்கள் நான்கு முதல் வகை எப்படின்னா

ஏன்னா அவர்கிட்ட கல்விக்கு அதை கொண்டு எப்படி நடக்கணுமோ அவர் நடந்துக்கிறார் அதே மாதிரி அவருக்கு அல்லாவுகளை கொடுத்துருக்க பொருளாதாரத்துல இருந்து ரத்த உறவுகளை நடக்கிறார் தான செய்றார் செய்யறார் அல்லாவுடைய பார்வையில செலவு செய்யறார் இது கல்வியை கொண்டு அதை எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்துறாரு பொருளாதாரத்தை கொண்டு அதையும் அல்லாவுடைய பார்வையில எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்துறாரு அல்லாஹுக்கு அவருடைய உரிமைகளை எப்படியெல்லாம் கொடுக்க வேண்டும் என்பதை இந்த கல்வியை கொண்டு அவர் அறிந்து செயல்படுறார் இப்படி எல்லாமே அவர்கிட்ட கரெக்டா இருக்கு இப்படி ஒரு கூட்டம் இருக்கு மனாசி இவர்கள் தான் கரத்திலேயே உயர்ந்தவர்கள் இவர்கள் தான் இந்த மனித கூட்டத்தை இந்த நாலு வகையிலேயே உயர்ந்தவர்கள் இவர்கள் தான் யாரு அல்லாஹ் அவருக்கு கல்வியை கொடுத்து பொருளாதாரத்தை கொடுத்து அதை அவர் அல்லாஹ் அல்லாவுடைய சொல்லக்கூடிய வழியில் சரியாக பயன்படுத்தக்கூடியவர்கள் இந்த ரெண்டு இருக்கு அவங்க சரியா பயந்தாங்க. இவர்கள் எல்லாம் சிறந்த மனிதர்கள். முதல் கூட்டம் இரண்டாவது கூட்டம் வஅபி ரசதுல்லாஹி அலைஹி இரண்டாவது கூட்டம் என்னன்னா அல்லாஹ் تعالی கலீலியே கொடுத்திருக்கான். அல்லாஹ் تعالی கலீலியே கொடுத்திருக்கான். ஆனால் பொருளாதாரத்தை கொடுக்கல. போலாதார அவருக்கு கொடுக்கப்படல. அதனால வலம் यरズুকু மா ஃபதவா சாதிகல் நயத்தி யகூல் எண்ணத்தோடு அவர் சொல்றார் அவர் உண்மை உண்மையாக எண்ணத்தோடு நேற்று நம்ம பார்த்தோம்ல அந்த யார் உண்மையில சகிதாக வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழ்கிறாரோ அவர் படுக்கையில மரணித்தாலும் அல்லா அவருக்கு சகிதை அந்த செய்ய கொடுப்பார் அந்த எண்ணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அதே மாதிரி எண்ணத்தோடு உள்ளத்துல அதே மாதிரி எண்ணத்தோட அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா லவ் அண்ணலின் மாலன் அமெரிக்க அமெரிக்கலான் என்கிட்ட மட்டும் பொருளாதாரம் இருந்திருந்தால் நான் இந்த எந்த பார்த்தோம்ல பொருளாதாரம் கொடுக்கப்பட்டு அதை சரியை செய்கிறேன் அந்த மனிதர் நானும் செலவு செய்திருக்கேன் என்று அவர் சொல்றார் சாதி தல்யா அப்படின்னா இதுல முக்கியமா ஏன்னா நிறைய பேர் சொல்லுவான் காசு வச்சிருக்கான் எதுக்கு வச்சிருக்கான் இவெல்லாம் ஒரு ஏழைக்கு கொடுக்கறது இல்லை ஒரு மல்லிகாசம் சொல்லுவதில்லை என்கிட்ட காசுதான் அப்படி கொடுத்துருக்கேன் யாரு இவர் ஆனா பொருளாதாரத்தை அல்லா சோழிப்பதற்காக கொண்டு வந்த சேர்த்தா அவங்க அப்படியே அப்படியே அந்த ஆரம்பத்துல என்னவெல்லாம் சொன்னார் என்னவெல்லாம் பேசினாரோ அதெல்லாம் அப்படியே தலைவில திறந்து போக ஒரு நிலை ஏற்படும் ஏன்னா சாகிதல் நீயாம இருந்தார் உள்ளத்துல அந்த எண்ணம் உண்மையா இல்லை சும்மா பணக்காரனை பார்த்தா சொல்லணும் ஏன்னா இந்த காசு இல்லையா இவருக்கு பிரச்சனை இல்லை யாரெல்லாமே பேசணும் இவர் கொடுக்கக்கூடிய இடத்துல தாராளமா பேசலாம் பணம் வச்சிருக்கவங்களை பார்த்து பேசுறது எதுக்கு உள்ள காசு வச்சிருக்கான் அல்லாஹால கொடுத்த காசு எதுக்கு இப்படி பேசக்கூடியவர்கள் இந்த எண்ணம் சரியில்லாத இடம் இதெல்லாம் எண்ணம் சரியில்லாத இடம் இவர்களுக்கு அல்லாஹு பொருளாதாரத்தை கொண்டு வந்து கொடுத்தால் அவர்கள் அதை சரியாக செய்யுமா அல்லா தலை சொல்றாங்க இவத்தத்தின் மூலமாக சில மக்கள் சொன்னாங்க அல்லாஹூசாலயங்களுக்கு இந்த இதே மாதிரி வார்த்தை அல்லாஹு ஆலயங்களுக்கு போற தரக்கும் அப்படி போராடுவோம் நாங்க அப்படி போராடுறோம் அப்படின்னு அல்லாஹால போற கொண்டு வந்தா கேட்குறீங்கல்ல இந்தாங்க கேட்டீங்களா இல்லையா இந்தாங்க போர் செய்யுங்க அல்லாஹால கொண்டு வந்தா பின்வாங்க அவர்களின் சிலர் பின்வாங்க அந்த நேரத்துல அல்லாஹால இவன் தத்துவு நம்மளால தத்துவது உங்களால செய்யும் நான் கேட்டனா நீங்க போர் செய்யுங்க நீங்க போர் செய்யுங்கிறா நான் கேட்டனா இல்லையே நீங்களா செய்யறேன்னு சொல்லிட்டு அப்புறம் எடுத்து நீங்க பின்வாங்க நீங்க இருக்கா சொல்றீங்க அப்படின்னு நல்லா சா கேட்கலாம் இந்த எண்ணத்தில் இருக்கக்கூடிய மனிதருக்கு அல்ல சாதிய சாதிக்கல்லயா உண்மையான அல்லாஹுக்கு அழிவு கொடுத்திருக்கான் அல்லாஹு அவருக்கு இந்த கல்வியை கொடுத்திருக்கா இல்லையா யார்கிட்ட கல்வி சரியான முறையில் இருக்கோ அவருக்கு அவங்க அவங்க அந்த லெய்யத்தை சரிபடுத்திக் கொள்வாரு அல்லா அவருடைய சூதர் வசதியா தான் சொன்னாங்க அல்லாஹுத்தாலா அவருக்கு கல்வியை கொடுத்துட்டான் என்ன இல்ல ஒருவாளரும் இல்ல அந்த நேரத்துல அவர் உண்மையாக அந்த கல்வியை கொண்டு எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்து சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏழ்மையில மக்கள் படக்கூடிய கஷ்டங்கள் சரிங்களா இது எல்லாம் அவர் உணர்ந்து என்ன சொல்றாரு அப்படின்னா அல்லாஹுதாரா எனக்கு யார்கையும் போய் சொல்றதில்ல மைக்கு புரிஞ்சு சொல்றதல்ல பாக்குறவர்களா சொல்றதில்ல உள்ளத்தி அவ்வாறு இடத்துல அவர் சொல்லுவார் அவரு பாக்குறவன் பக்கத்துல இருக்க ஒரு பணக்காரனை காட்டி அல்லாஹ் அல்லாஹு எனக்கு தந்துருந்தா நான் காட்டியிருக்கேன் அப்படின்னு பக்கத்தில் இருக்கவர்கிட்ட சொல்றதில்லை உள்ளத்துல அவ்வாட்ட அவர் சொல்லுவார் அவர் யாரு சொல்லுவாரு அவ்வாத்த சொல்லுவார் எனக்கு மட்டும் அல்லாஹால யாரா நீ இந்த அவருக்கு கொடுத்த பொருளாதாரத்தை எனக்கு தந்திருந்தேன்னா நான் அப்படி உனக்காக செலவு பண்ணியிருக்கேன் அந்த உள்ளத்தில் உள்ள எண்ணம் யாருக்கும் தெரியாது அல்லாவுக்கு மட்டும் தெரியும் அல்லாவுக்கு மட்டும் அந்த கூலி வந்து சேரக்கூடிய எண்ணம்னா வெறும் காத்துல போற பேச்சா அப்படிங்கிறது அல்லாவுக்கு தெரியும் அந்த எண்ணம் உண்மையாக இருந்தால் அல்லாவுடைய ஒரு யாருக்கும் சொல்றாங்க இந்த அமெரிக்க குழாயின் சவா அவருடைய எண்ணத்தால் அந்த முதல்ல உள்ள மறிந்ததுக்காரா கல்வியும் பொருளாதாரமும் கொடுக்கப்பட்டு அந்த பொருளாதாரத்தை அவுடைய பாதில அள்ளி கொடுத்தாரா இல்லையா அந்த அள்ளி குதற்றதற்கான நன்மைக்கான கூலி எவ்வளவு உண்டோ அதே அளவு உரிவர்த்தும் உண்டு அதே அளவு கூலி இவர் அந்த எண்ணத்தால் அவரோடு சமம் இந்த எண்ணத்தால் மட்டும் அவரோட சமம் ஒன்னே ஒரு தான் நிபந்தனை என்ன சாதிப்பன் அந்த எண்ணம் உண்மையாக வேண்டும் இது ரெண்டாவது கூட்டம்

யாருக்கு கொடுப்பதற்காக நல்லதுக்காக எனக்கு இதை தந்திருக்கின்றான் இதை குறித்து நான் கேள்வி என்ன இதை நான் எப்படி இந்த உலகத்துல பயன்படுத்தாத் இந்த கல்வி எதுவுமே இல்லா அவரை பொறுத்த வரைக்கும் நான் சம்பாதித்தது நான் போராடி கஷ்டப்பட்டு உலட்சி எடுத்தது இந்த பொருளாதாரம் என்ன அடிப்பட்டு மிதிப்பட்டு நான் கஷ்டப்பட்டு போராடி எடுத்தது அல்லாஹ் உக்கால தந்தர்கள் இருக்கா அண்ணா நாடி இருக்கா ஆனா நான் போராடாமல் கிடைச்சிதா என்று ரத்தம் அவர் பேசுவாள் அல்லாஹ் கால என்னுடைய உயர்ச்சி இல்லாமல் அல்லாஹ் தலை என்ன இருக்குமா கொடுத்தா நான் போராரு ஒரு ரூமினுடைய வார்த்தை இதுக்கு மாற்றமா புரியுது அவனும் அதே ரத்தம் சிந்தி உழைச்சி தான் சம்பாதிச்சிருப்பான் நான் எல்லாம் ஒண்ணுமே பண்ணுறேன் அல்லாஹுகால தந்தது ஏதோ நம்முடைய உலையே கொஞ்சம் இருந்திருக்கும் நம்முடைய உலையத்து கொஞ்சம் போடாத இருந்திருக்கும் தந்தது அல்லாஹ் கால இது ரூம் என்னுடைய வார்த்தை இதான் கல்வி அவத்தை பொருளாதாரம்னா என்ன பத்துல எந்த குரான் எந்த செய்தியும் இல்ல பொருளாதாரம் மட்டும் இருக்கு அதை கொண்டு அவர் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ செய்யறாரு சொல்றாங்க அவர் அதை கொண்டு செய்யவும் இல்லை என்ற பொருளாதாரத்தை வச்சு அவர் இரத்த உறவுகளை குடும்பத்தாருக்கு யாரு கூட இல்லை ரத்த உறவை வசதி வாய்ப்பு நல்லா கொடுத்துருக்காங்க அப்பசீட்டுக்காக நான் பார்த்துக்கறதில்ல சமுதாயத்தை கவனிக்கிறது இல்ல இரத்த உறவுகளில் யாரையும் கவனிக்கிறது இந்த மாதிரி எந்த ஒரு செலவும் யாருக்கும் பண்றதில்லை அல்லாவுடைய அந்த உரிமைகள் என்ன என்று தெரியவில்லையா மகாசி இவர்கள் தான் மஞ்சள் கூட்டத்திலேயே மிக மோசமானவர்கள் இவர்கள் தான் மிக மோசமான ஒரு இடம் தான் இந்த இடம் இந்த பொருளாதாரம் எப்பயுமே பொருளாதாரம் என்பது ஒரு சில வழிகளில் நமக்கு நல்லதாக இருந்தால் அதை பயன்படுத்தக்கூடிய மனிதர்களுக்கு அது ஒரு அகமத்து தான் அல்ல அவருடைய ஒரு சில மனிதர்கள் வர்றாங்க யாரம்பா யார சூழம்பா பொருளாதாரம் நாங்க சொல்லுறோம் எங்களோட சேர்ந்து பணம் படைத்தவர்களும் சொல்லுகிறாங்க நாங்க செய்யறாமல் எல்லாம் செய்யறாங்க ஆனா அவர்கள் அவருடைய பொருளாதாரத்திலிருந்து தான தர்மங்கள் செய்கிறாங்க அது எங்களால் முடியலை கேட்கறது யார் ஏழை சகாபாக்கள் ஏழை சகாபாக்கள் இந்த மாதிரி கேட்கிறாங்க இந்த மாதிரி அவங்க இதெல்லாம் பண்றாங்க எங்களால அந்த விஷயங்கள் எல்லாம் முடியல சில சிக்கருகளை சொல்லி கொடுக்கிறாங்க கொள்கையைக்கு பின்னடை அம்மா அப்பள் இதை அல்லாஹு அல்லாஹார உங்களுக்கும் அந்த நன்மையை தருவா அப்படின்னு கொஞ்ச நாள் அதே கூட்டம் திரும்ப வருது என்ன அந்த பணம் படைத்தவர்கள்லாம் எல்லாம் செலவு செய்யறாங்கல்ல அவங்க இதையே சேர்த்து செய்யறாங்க போட்டியை பார்த்தீங்களா என்ன இங்க போகுது பாத்தீங்களா அந்த சகாபாரத்துக்கு எப்ப பார்த்தாலும் போறேன் எப்ப அல்லாத பார்க்க போறேன் என்னுடைய நன்மைகள் என்ன என்னுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு என்ன இதுதான் அவர்களுடைய சரி ஏழையா இருந்தாலும் சரி வாழ்ந்தார்கள் அவங்க திரும்ப வர்றாங்க எனக்கு சில அந்த திக்கர்கள் கத்து சண்டை இல்ல இல்லையா ஆனா அவங்களும் செய்யறாங்க இப்ப மறுபடியும் எங்களோட சமமாயிட்டாங்க அப்ப எங்களுக்கு என்ன சிறப்பு அப்படி திரும்ப அல்லா அவருக்கு அவங்கள பாத்தீங்கன்னா அந்த பணக்காரங்களை நம்மளா பொருளாதாரத்தை செலவு பண்றாங்க அவர்களுக்கு எல்லா ஒரு சில திக்கர்களை கத்து கொடுத்தா என்ன நம்ம ஏன் செய்யணும் அப்படின்னு போகல அந்த திக்கரா அதுல அவ்வளவு நன்மை இருந்தா அதை நாங்களும் வாங்குவோம் அந்த திக்கரு எங்களுக்கும் என்ன அதே பிரச்சனை அந்த பணக்காரங்க செய்ய ஆரம்பிக்கிறாங்க இப்ப அவங்க திரும்ப வந்து கேட்கணும் அல்லா சொல்றாங்க இது அல்லாஹ் அவுக்கால அவர்களுக்கு கொடுத்த சிறப்பு பணக்காரர்களுக்கு பொருளாதார முடியவர்களுக்கு அல்லாஹால கொடுத்த சிறப்பு அல்லாஹால அவர்கள்ட்ட அதுல நீரமா நடந்துகிட்டா நம்ம ஒண்ணு பண்ண முடியாது இந்த மாதிரி பொருளாதாரம் படைத்த விஷயத்தை யார் சரியாக கையாளுகிறார்களோ அவர்களுக்கு அதுதான் ஆனால் அதை சரியான முறையில் நடத்தி கொள்ளவில்லை என்றால் அது சோதனை பொருளாதாரம் ஏன் அப்படின்னா பொருளாதாரத்தை தேட நம்மளுடைய ஆசை பொருளிக் கொண்டே போகும் மறுமையை பற்றி அப்படியே தூரமாகிட்டே வரும் வணக்க வழிபாடுகள் தூரமாகும் மார்க்கப்பட்டு தூரமாகும் புரியுதுங்களா பொருளாதாரம் வேண்டும் என்று எப்ப தேட ஆரம்பித்து அது பின்னாடி ஓட ஆரம்பிக்கிறோமோ வணக்க வழிபாடுகள் எப்படி ஆகும் நம்மளுக்கே தெரியாது கஷ்டமான சூழ்நிலை என்ன அப்படின்னா சோதனையான வருத்தத்திற்குரிய என்ன அப்படின்னா நம்மளுக்கே தெரியாது நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் கரெக்டா இருக்கிற மாதிரிதான் கரெக்டா தொழுகை இருந்தது அப்படியே கொஞ்சம் விதமா அடிவாங்கும் கரெக்டா மற்ற வடக்கு வழிபாடு இருந்தது எல்லாம் அப்படியே அடிவாயி கொஞ்சம் கொஞ்சமா தின்னாக்கிட்டே போய் எடுத்தாங்க பொருளாதாரத்தை சேர்க்க வேண்டும் என்ற ஆசையை நம்மளே அறியாம மார்க்கத்தை விட்டு அப்படியே தூரமாகிக்கிட்டே போய்கிட்டே இருக்கும் இதுதான் ஏன் அப்படின்னா இந்த கல்வி அவர்களுக்கு கொடுக்கப்படாததுன்னு தான் கல்வி கரெக்டா இருந்தா ரெண்டு எப்படி பேலன்ஸ் பண்ணலாம் சகாபத்தி அப்துல் அஹ்மானி பின் பொருளாதார படைத்தவர் தான் உஸ்மாளி பின் பொருளாதார படைத்தவர் தான் அல்லாவது சில நேரங்கள்ல அவ்வளவு பொருளாதாரம் இருந்துச்சு கல்வியும் இருந்துச்சு அந்த பொருளாதாரத்தை எங்க வச்சுமோ அந்த வச்சு இந்த பொருளாதாரத்தை எவ்வளவு கிடைச்சாலும் சரி அது அதுக்கு என்ன தரமோ அதுக்கு இந்த உலகத்துல என்ன தகுதியோ அந்த இடத்துல வச்சிருந்தாங்க அதை தன்னுடைய கலக்கு மேல இருக்க இப்படி அவர்கள் கரெக்டாக கல்வியும் பொருளாதாரம் இல்லை கல்வி இல்ல பொருளாதாரம் மட்டும் இருந்தா அவர் இஷ்டத்துக்கு செலவு பண்றாங்க இவர்கள் தான் மக்களிலேயே போசமானவர்கள் அல்லாவது சொல்றாங்க நான்காவதா ஒரு கூட்டத்தை அல்லாவது சொல்றாங்க இவை யாரு தெரியுமா இவனுக்கு கல்வியும் கிடையாது பொருளாதாரமும் கிடையாது இவனுக்கு கல்வியும் இல்ல பொருளாதாரமும் இல்ல ஆனா கல்வி இல்லாத காரணத்துல இந்த பொருளாதாரத்தை மோசமான செலவு பண்றாங்க அவனை பார்த்து என்ன சொல்றான் அப்படின்னா எனக்கு காசு பணம் இருந்ததா நானும் இவர மாதிரி செலவு பண்ணியிருப்பேன் இவனை மாதிரி ஊர் சுற்றி இருப்பேன் இவனை மாதிரி பாவங்கள் செஞ்சுக்கிட்டு தெரிஞ்சிருப்பேன் ஏன்னா அவனா கல்வி இல்லையே எது நன்மைன்னு தெரியாது அண்ணா என்னன்னு தெரியாது பொருளாதாரத்தை எப்படி செலவு பண்ணணும்னு தெரியாது இதெல்லாம் தெரியாம அந்த பணக்காரனை பார்த்து இவன் செய்யறதெல்லாம் நானும் செஞ்சிருப்பேன் இந்த காசு அல்லாஹ் சொல்ல இவ செய்கிற மாதிரி இவ வாழ்ற மாதிரி இவன் இந்த உலகத்தை அனுபவிக்கிற மாதிரி இவன் எப்படி இங்கமா ஊக்குச்சிக்கு திரிதானோ அதே மாதிரி நானும் இருந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கிறான் அல்லாவது சொல்றாங்க இவரும் அவன் முதல்ல பொருளாதாரத்தை குடுத்து வீணாக்குனானா இல்லையா அவனு இந்த பொருளாதாரம் கல்வியில் இல்லாம கிடைச்சா நானும் அதே மாதிரி நாசமா போயிருக்கேன்னு சொன்னானா இல்லையா இவங்களுக்கு ரெண்டு பேரும் கண்டனையில சமமானமா ஒரு எல்லாருக்கும் சொல்றாங்க மேல எப்படி சரியான எண்ணத்துல கல் பொருளாதாரம் இருந்திருந்தா நானும் இப்படி செலவுகளுடன் சொல்லும் போது அல்லாஹால நன்மையில இரண்டு பேரை சம்மா அதே மாதிரி இவர் கல்வி இல்லாதனால அவருக்கு மாதிரி நானும் பொருளாதாரம் என்கிட்ட இணந்து நானும் சந்தோஷமா ஜாலியா நல்லாதான் செலவு பண்ணி வாழ்ந்திருப்பேன் அப்படின்னு நினைப்பதன் மூலமாக இவருக்கு பொருளாதாரம் கொடுக்கப்பட்டு அப்படி செலவு பண்ணியிருந்தாங்கன்னா என்ன தண்டனை உண்டோ அது இவர்களுக்கும் உண்டு என்று அண்ணாவுடைய தூதர் இந்த ரெண்டு கூறிகள் இவர்களும் சமமாவார்கள் அப்படின்னு அல்லாவுடைய சொல்றாங்க இந்த மாதிரி நாலு கூட்டங்கள் யார் கல்வி பொருளாதாரம் கொடுக்கப்பட்டு அதை சரியாக செலவு செய்வதில் அல்லாவுடைய தூதர் இந்த மாதிரி ஒரு நாலு கூட்டத்தை நாம் பார்க்க முடிகிறது இவர்கள் எல்லாம் இதில் அல்லாவுடைய தூதர் சொல்ல வருவது ஆரம்பத்துல ஒரு சிறப்பு ஏன் எண்ணத்தின் மூலமாக அவர் நன்மையை பெற்றுக்கொண்டார் கடைசியில உள்ளது சோதனை ஏன் எண்ணத்தின் மூலமாகவே அவர் அந்த பாவத்தை பெற்றுக்கொண்டார் பெருமனே அந்த எண்ணத்தின் மூலமாகவே அவர் அந்த பாவத்தை பெற்றுக்கொண்டார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது இன்ஷால்லா இதை இதையோட முடிச்சுக்கலாம் இந்த நீயத்து தொடர்பான இந்த வரிசையை நம்ம பார்த்த விஷயங்களை இன்ஷா இன்ஷால்லா இந்த வகுப்போட முடிச்சுக்கலாம் நாளைக்கு வேற தலைப்புக்கு போகலாம் வாசம் தருவான் அலமது இல்லாஹி அலாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வபரகாத்தூ